நீங்கள் ஒரு டைம் இதை போல் செஞ்சு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் இதே போல் தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்பயும் செய்கிற சிக்கன் மாதிரி இல்லாமல் இது நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நான் வந்து 1 கிலோ சிக்கன் வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். பீஸ் வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணி வாங்கிக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். ஜீரகத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். இது வந்து கலருக்காக தான், காரம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இது நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி இதை சேர்த்துடலாம். இதுவும் உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துங்கம்மா, இல்லைன்னா விட்டுடலாம். இதுக்கு பதில் நீங்கள் கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே வெங்காயம் இதை போல் நீள நீளமாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுலேருந்து 2 கைப்பிடி அளவு. நான் வந்து 1 கிலோ சிக்கனுன்றதுனால இதெல்லாம் சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஒரு 1/2 kg எடுக்கிறீங்கன்னா அதில் பாதி பாதி சேர்த்துக்குங்க. கூடவே 5 பச்சை மிளகா இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வாசனைக்காக தான். இதில் இருக்க காரம் வந்து உள்ளே இறங்காது. கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு பொடியை நறுக்குன கொத்தமல்லி, கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ். இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம தண்ணி சேர்த்து கலக்கக்கூடாது. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இது சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இதெல்லாம் கலந்துட்டு இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம் பார்த்துக்கலாம். காரம் பத்தலை உப்பு பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் வைக்கலாம், இல்லை வெளியே வச்சாலும் வைக்கலாம். இப்போ பேன் வச்சுக்கலாமா? பேன் சூடானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மிளகு வச்சுக்கோங்க. மிளகு வந்து நீங்கள் இஷ்டப்பட்டால் வச்சுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். லைட்டாக செவந்து வரட்டும். பாருங்கம்மா, நான் வந்து சிக்கன் வந்து நல்லா மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு ஒரு பீஸாக அப்படியே சேர்த்துருங்க. இந்த அளவுக்கு சேர்த்துருங்க. சுற்றி எண்ணெய் சேர்த்துட்டு இதுக்கு வந்து தண்ணியே கிடையாது, அப்படியே தான் நம்ம வேக வைக்க போகிறோம். ஏன்னா சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அந்த தண்ணியிலே நல்லா வெந்துடும். ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் மூடி மூடி வச்சு கலந்து கலந்து விடலாம். பாருங்கள், நம்ம ஒரு சிக்கன் சேர்த்து 2 நிமிஷம் மூடி வச்சுருக்கோம். பாருங்கள், சிக்கனில் இருக்க தண்ணி வந்து இறங்குது பாருங்கள். இப்போ வந்து அப்படியே திருப்பி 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 விடுங்க.
நீங்கள் சிக்கன் வறுவல் செய்கிறதுனா இதை போல் டைப்பில் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லா ஒரு காரசாரமாக இருக்கும். இது வந்து ஒரு மிளகா கிள்ளி சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார் இதை போலலாம் வச்சுட்டு அதே போல் ரச சாதம் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷு ரொம்ப அருமையாக இருக்கும். தண்ணி சேர்க்காம வெந்துருமான்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வெந்துடும். ஏன்னா சிக்கன்லேயே நிறைய தண்ணி வரும், அந்த தண்ணியிலே ரொம்ப ஈஸியாக வெந்துடும். இதே போல் திருப்பி விட்டுட்டு இப்போ வந்து நல்லா ஒரு 7 நிமிஷத்துக்கு மூடி வச்சு நடுவில் எடுத்து திருப்பி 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 விடுங்க, நல்லா ரோஸ்ட் ஆகிடும். நான் ஒரு 7 நிமிஷம் விட்டுருக்கேன். நடுவில் எடுத்து கிளறி கிளறி விட்டுருக்கேன், அப்படியே விடலை. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் ஒரு டைம் இதை போல் செஞ்சு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் இதே போல் தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்பயும் செய்கிற சிக்கன் மாதிரி இல்லாமல் இது நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள், நல்லா பஞ்சு போல் வெந்திருக்கு பாருங்கள். கொத்தமல்லி நல்லாவே நிறைய பொடியை நறுக்கின கொத்தமல்லியை நிறையவே சேர்த்துக்குங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே ஈஸியான முறையில் சிக்கன் வறுவல் ரெடி.